ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபர்ஸ்ட் டைம் சாம்பார் சாதம் செஞ்சுருக்கேன். அது சாம்பார் சாதமாக வந்திருக்கா இல்லை என்ன சாதமாக வந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். டிவி ஓடுறதுனால நான் தனியாக வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக போச்சு. வாங்க பார்க்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் செஞ்சுருக்கேன். பட் இது சாம்பார் சாதம் இல்லை, பிரிஞ்சி. குக்கர் ஃபுல்லாக அரிசி ஆயிடுச்சுன்றதுனால தண்ணி ஊற்ற முடியல. அதனால் வேறு என்ன சொல்கிறது, ஏதோ கேவலமாக வந்திருக்குது. என் மாமாட்ட காட்டலாம்.
நான் என்ன பண்ணேன், உனக்கு சாம்பார் சாதம் பிடிக்குமேன்னு சொல்லிட்டு அதனால தான் பிரிஞ்சின்னு சொல்லி உன்னை ஏமாத்தினேன்.
ம்
சா பருப்புலாம் போட்டு தான் சாம்பார் சாதமே வச்சேன்.
ம்
அப்புறம் திறந்து பார்த்தா அது பிரிஞ்சி மாதிரி இருக்குதுங்க. ஆனால் நிஜமா பருப்புலாம் போட்டுக்கிறேங்க பாருங்க. அப்புறம் எப்படி இந்த கலர்?
தீபு, என்ன சாதம்டா இது?
சாம்பார் சாதம்.
கிட்ட வாடா,
என்ன சாதம்டா இது? ம்
சாம்பார் சாதம்
சாம்பார் சாதம்.
சாப்பிட்டு பார்த்துக்கிறேன்.
ஐயே, பிரிஞ்சி மாரி இருக்குது.
சாப்பிட்டு பாரு.
ஆஹா, தஹா தக்காளி சாதம்.
ஃபர்ஸ்ட் டைம் பா, ஃபர்ஸ்ட் டைம்.
நீ பிரிஞ்சி செய்கிறேன்னு சொல்லி தக்காளி சாதம் செஞ்சுட்டு வந்துருக்க. ஆனால் என்கிட்ட சாம்பார் சாதம்ன்ற. என்ன இதுடி இது?
ஆ நல்லா தான் இருக்கும், சாப்பிட்டு பாரு. நல்லா தானே இருக்கு, சாம்பார் சாதம் மாதிரி தானே இருக்கு. ஆனா ஃபீல் மாமா முருங்காலாம் போடுகிற மாமா.
அம்மா கப்பண்டா.